ஸ்ரீ குருப்பியோ நமக. ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கரா. மகா பெரியவாளோட அற்புதங்களில் நான் படித்த ஒரு நிகழ்வு. காஞ்சிபுரத்தில் உள்ள 108 சிவாலயங்களில் ஒன்றான ஸ்ரீ அனந்த பத்மநாப ஈஸ்வரர் கோவிலை பிரதிஷ்டை பண்ணின மகா பெரியவா. ஒரு சமயம் மடத்தில் இருக்கிறவாளோட பேசின்னு இருந்தாராம் மகா பெரியவா. இங்கே காஞ்சிபுரத்தில் ஏகாம்பரேஸ்வரர் கோயிலுக்கு பக்கத்தில் சிவாவிஷ்ணு கோவில் ஒன்று இருந்ததாமே, உங்களில் யாராவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? எங்கே இருந்தது, இப்போ எப்படி இருக்குன்னு யாருக்காவது தெரியுமா அப்படின்னு கேட்டாராம் மகா பெரியவா. எல்லாருமே தெரியாது அப்படின்னு சொன்ன உடனே பரமாச்சாரியா ஒரு தீர்மானத்துக்கு வந்தாராம். மறுநாள் காலம்பரவே புறப்பட்டு போய் குறிப்புகளில் இருக்கிற அந்த இடத்தை தேடிண்டு போய் பார்க்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டார். அடுத்த நாள் பெரியவாளோட சுமார் 30 பேர் கிளம்பி போனாலாம். மடத்து குறிப்புகளில் இருந்த இடத்தை கண்டுபிடிச்சு கோவிலை எதிர்பார்த்து போய் நின்னவாளுக்கு அதிர்ச்சி தான் காத்துட்டு இருந்தது. ஏன்னா ஆண்டவன் குடியிருக்கிற கோவில் இருக்கும்னு நினச்சி போன இடத்துல ஆட்கள் குடியிருக்கிற வீடு தான் இருந்துதான். பெரியவா அங்கே வந்திருக்கா அப்படின்ற விஷயம் தெரிஞ்ச உடனேயே தெருவே அங்கே கூடிடுதான். அந்த வீட்டுக்கு சொந்தக்காரா யாருன்னு விசாரிங்கோ அப்படின்னு தனக்கு பக்கத்தில் நிற்கிறவா கிட்ட மகா பெரியவா சொன்னாராம். கொஞ்ச நாழி கழிச்சு ஒரு நடுத்தர வயதுக்காரர் பவ்யமாக பெரியவா முன்னாடி வந்து நின்னாராம். என்ன விஷயம் அப்படின்னு கேட்டாராம். இந்த வீட்டை மடத்துக்கு தரியா? நெத்தியில அடிச்சாப்ல ரத்தன சுருக்கமா அவா கிட்ட கேட்டாராம் ஆச்சாரியா. கொஞ்ச நேரம் அமைதியா இருந்த அந்த நபர், பெரியவா மன்னிச்சுக்கணும், எனக்கு இது பரம்பரையா வந்த வீடு, எனக்குன்னு இருக்கிறது இந்த சொத்து மட்டும்தான், அதனால அப்படின்னு தயங்கி தயங்கி சொன்னாராம். அங்குள்ள ஜனங்களுக்கு ஒரே ஆச்சரியம். பெரியவா கேட்டு ஒருத்தர் இல்லைன்னு சொல்றதா இருந்தா இவர் என்ன மனுஷன்? ஆனா பெரியவா கொஞ்சம் கூட முகம் மாறல. சரி, அதனால ஒன்றும் இல்லை, உனக்கு எப்பவாவது விற்கணும்னு தோணித்துனா அப்போ கொடு என்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு மளமளன்னு நடந்து மடத்துக்கு வந்துட்டாராம். இந்த சம்பவம் நடந்து கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அந்த வீட்டோட சொந்தக்காரர் பெரியவாளை தரிசனம் பண்றதுக்கு மடத்துக்கு வந்திருந்தாராம். பெரியவா கிட்ட சொன்னாராம், பெரியவா, என்னோட பிள்ளைக்கு உடம்புக்கு முடியல, வைத்தியத்துக்கு நிறைய செலவாகும் அப்படின்னு மருத்துவர்கள்லாம் சொல்றா, அதனால இந்த வீட்டை வித்துடலாம்னு நினைச்சேன். அப்பதான் நீங்க கேட்டது ஞாபகம் வந்தது, அதனால உங்களுக்கே இந்த வீட்டை கொடுத்துட்டு ஊரோட போய் செட்டில் ஆயிடலாம்னு அங்கேயே இருந்து ஏதாவது வைத்தியமும் பார்த்துக்கலாம் அப்படின்னு நான் தீர்மானிச்சிருக்கேன், அதனால தான் உங்களை பார்க்க வந்தேன் அப்படின்னு தயக்கமாக சொன்னாராம். மகா பெரிவாளுக்கு முகத்துல ஒரு புன்முறுவல். உன் பிள்ளையாண்டனுக்கு ஒன்றும் ஆகாது, அவன் தீர்க்காயுசா நல்லா ஆரோக்கியமாக இருப்பான், அவனுக்கு வைத்தியத்துக்கு நானே டாக்டர் கிட்ட பரிந்துரை பண்ணுறேன், அதோட உன்னோட கிரகத்துக்கு பர்த்தியா, அதாவது நீ தரும் வீட்டுக்கு பதிலா உனக்கு ஒரு வீடையும் கட்டித்தரத்துக்கு நான் சொல்கிறேன் சொன்ன ஆச்சாரியா ஆசீர்வாதம் பண்ணி அவரை அனுப்பி வச்சாராம்.
அதுக்கப்புறம் 10-15 நாள்ல அந்த வீடு மடத்தோட கைக்கு வந்துருது. அந்த நபரோட பிள்ளைக்கும் மருத்துவ சிகிச்சையில பூரணமா குணமாயிடுதான். மடத்து சார்பாகவே ஒரு கிரகத்தையும் கட்டி அதை அந்த நபருக்கு கிடைக்க பண்ணிட்டாளாம் மகா பெரியவா. அதுக்கப்புறம் ஒரு நாள் பிரபலமான ஸ்தபதி ஒருத்தரை வர சொல்லிட்டு பெரியவா தான் கேட்டு வாங்கின வீட்டோட ஒரு குறிப்பிட்ட திசையில ஒரு இடத்த முதல்ல தோண்ட சொன்னாராம். சொன்ன திசையில இருந்த அறை ஒரு கழிப்பறையா இருந்தது. பெரியவா உத்தரவை யாராலும் மீற முடியாது இல்லையா? அதை இடிச்சிட்டு 6-7 அடி தோண்டினதுக்கு அப்புறம் லேசா லிங்கம் மாதிரி ஏதோ தெரிஞ்சுதான். அதை வெளியில எடுக்க முயற்சி செஞ்சாலாம் அந்த ஸ்தபதிகள். எவ்வளவோ முயற்சி பண்ணியும் அதை எடுக்க முடியலையாம். ஏகாம்பரேஸ்வரர் கோவிலோட யானையை கூட்டின்னு வந்து கூட இழுக்க வச்சு பார்த்துட்டா, பிரயோஜனமே இல்லை. லிங்கம் அசைய கூட இல்லையாம். விஷயம் தெரிஞ்சுட்டு அந்த பெரியவா அந்த இடத்துக்கு போயிட்டு கொஞ்சம் கங்கா ஜலத்தால லிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணி வில்வபத்ராட்சியை போட்டு கற்பூர ஆரத்தியை காட்டினாராம். இப்ப சாதாரணமா எடுங்கோ வந்துரும் கையில அப்படின்னு பெரியவா சொன்னாலாம். அடுத்த முயற்சியில தாய் பசுவை பார்க்க தாவிண்டு வர்ற கண்ணுக்குட்டி மாதிரி சட்டுன்னு வெளியில வந்துருத்தாம் அந்த சிவலிங்கம். எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம். அமைதியா ஒரு புன்னகையை தவள விட்ட ஆச்சாரியா, இதோட போதும்னு நிறுத்திட வேண்டாம், இன்னும் கொஞ்சம் தோண்டுங்கோ அப்படின்னு சொன்னாராம். அப்படி தோண்டும் போது டங்குன்னு ஒரு சத்தம். அங்க அனந்த சயனத்துல இருக்கிற ரெங்கநாதரோட திருமேனி இருந்துதான். இது தெரிஞ்ச உடனே அவ்வளோதான், ஸ்தபதிக்கு கண்ணுல இருந்து ஜலம் பெருகி வழிஞ்சுதான். பெரியவா இந்த இடத்த போய் தோண்ட சொல்றேளே, இப்படிப்பட்ட இடத்துக்கெல்லாம் வரவேண்டி இருக்கேன்னு மனசுக்குள்ள நினைச்சேன். ஆனா சாட்சாத் பரமேஸ்வரனும் பெருமாளுமே எல்லாத்தையும் சகிச்சுட்டு இத்தனை காலம் இங்க புதஞ்சு இருந்திருக்கானா, நாமெல்லாம் எம்மாத்திரம்னு இப்போ புரியறது தழுதழுத்து சொன்னாராம் ஸ்தபதி. அப்புறம் சின்னதா ஒரு கோவில் கட்டி அந்த லிங்க திருமேனியையும் ரங்கநாதரையும் அங்க பிரதிஷ்டை செய்ய சொன்னாராம் மகா பெரியவா. ஹரியும் ஹரனும் சேர்ந்து கிடைச்சதுனால ரெண்டு பேரோட திருநாமத்தையும் இணைச்சு ஸ்ரீ அனந்த பத்மநாப ஈஸ்வரர் அப்படின்னு திருப்பெயரும் சூட்டினாராம் மகா பெரியவா. காஞ்சிபுரத்துல உள்ள 108 சிவாலயங்கள்ல ஒன்னான இந்த அனந்த பத்மநாப ஈஸ்வரர் கோவில் ஏகாம்பரேஸ்வரர் கோயிலுக்கு பக்கத்துல இருக்கிற லிங்கப்பன் தெருவுல இருக்கு. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர சரணம் சங்கரா.